உங்களுக்கு வந்து சித்திரை மாதத்தில் இருந்த கஷ்டம் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பெயர்ச்சி நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி அதாவது பாதச்சனியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது நவகிரகங்கள் இருந்தால் சுற்றிட்டு வாங்க. டெய்லி என்ன சாப்பாடு செய்தாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருக்குதுங்க. சரிங்களா? உங்கள் பூர்வீகத்தில் அதாவது சொந்த பந்தம் பிரிஞ்சிருந்தாலோ, சங்கட சலுப்பில் முடிஞ்சிருந்தாலோ, இல்லை தேவையில்லாத மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலோ, மொத்தத்தில் சொந்தக்காரனால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலோ, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லாவே இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவங்களால உங்களுக்கு இந்த இதுக்கு மேலே சிரமங்கள் கண்டிப்பாக குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அந்த இடத்துக்கு பூர்வ புண்ணிய குருவாக போயிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தது இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதி, சாரி வைகாசி மாதம் 4ஆம் தேதி அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி ஆகிறார். அந்த ராகு கேது பயிற்சின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜென்மத்துக்கு ராகு வராரு. அதே மாதிரி கலஸ்திர கேதுவாக வராரு. அப்போ இந்த ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. காரணம் என்னென்னா இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பயிற்சி மாறினது பாதிக்கு பாதி உங்களுக்கு பரவாயில்லை. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி 237 டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக மகர ராசி, கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அப்படியாப்பட்ட சனி பகவான் அதாவது இப்போ கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறார்.
அப்படி அடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கே உங்கள் ராசியில் இருந்து வந்த சனி பகவான் அதாவது மீன ராசிக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் நீங்கள் வந்து விரைச்சனி அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ரெண்டாவது ஒரு 2.5 வருஷம் ஜென்மச்சனி அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இதெல்லாம் இப்போ தாண்டி மூணாவது இப்போ பாதச்சனிக்கு வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஜென்மச்சனிக்கு இந்த பாத சனி எவ்வளவோ பரவாயில்லை. அதனால் இன்னொரு 2.5 வருஷம் நீங்கள் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட போன வருஷத்துக்கு இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்லை, போன மாதத்துக்கு இந்த மாதம் பரவாயில்லை. ஏன்னா போன மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 29 பங்குனி 15ஆம் தேதி தான் இந்த சனி பெயர்ச்சி ஆனார். அப்போ உங்களுக்கு வந்து சித்திரை மாதத்தில் இருந்த கஷ்டம் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பெயர்ச்சி நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி அதாவது பாதச்சனியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது நவகிரகங்கள் இருந்தால் சுற்றிட்டு வாங்க. டெய்லி என்ன சாப்பாடு செய்தாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி அப்படின்றது சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கே குரு பயிற்சி அடைஞ்சிட்டார். அப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைஞ்சிட்டார். அப்போ நாம் பார்க்குறது இப்போ வைகாசி மாதம் பலன் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ சித்திரை 31ஆம் தேதி குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும்போது இப்போ பூர்வ புண்ணிய குருவாக இப்போ வந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷம் 15 நாள் உங்களுக்கு அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. காரணம் என்னென்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் சுகஸ்தான குருவாக இருந்தவர் இப்போ பூர்வ புண்ணிய குருவாக வந்திருக்கிறதுனால 60% விட 65% உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது உங்கள் பூர்வீகத்தில் அதாவது சொந்த பந்தம் பிரிஞ்சிருந்தாலோ, சங்கட சலுப்பில் முடிஞ்சிருந்தாலோ, இல்லை தேவையில்லாத மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலோ, மொத்தத்தில் சொந்தக்காரனால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலோ, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லாவே இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவங்களால உங்களுக்கு இந்த இதுக்கு மேலே சிரமங்கள் கண்டிப்பாக குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அந்த இடத்துக்கு பூர்வ புண்ணிய குருவாக போயிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தது இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதி வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி ஆகிறார். அந்த ராகு கேது பயிற்சின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜென்மத்துக்கு ராகு வராரு. அதே மாதிரி கலஸ்திர கேதுவாக வராரு. அப்போ இந்த ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. காரணம் என்னென்னா, இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பயிற்சி மாறினது பாதிக்கு பாதி உங்களுக்கு பரவாயில்லை. குரு பயிற்சி மாறினது உங்களுக்கு முழுக்க முழுக்க குரு பயிற்சி மட்டும்தான் இப்போ நல்லா இருக்குது. அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா இல்லை. காரணம் என்னென்னா, அதாவது உங்கள் ஜென்மத்துக்கு இப்போ வந்துட்டார் ராகு பகவான். ஏன்னா மீன ராசியிலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கும்பராசிக்கு தான் இப்போ ராகு பகவான் வந்திருக்கிறாரு. அப்படி வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் 2026 டிசம்பர் மாதம் கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரைக்கும்ன்றது இன்றைக்கி அந்த குருவா அதனுடைய ராகு பகவான் உங்கள் வீட்டில் தான் உட்கார போகிறாரு. அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஜென்ம ராகுவாக வரதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள், அதாவது இதுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா காலாஸ்திரி போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேது பரிகாரம் ஒன்று பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகு நமக்கு பெருசாக இந்த விபத்துகள், நஷ்டம், தடை, குழப்பம், பிரச்சனை, இந்த பணம் பிரச்சனை மெயினாக இதெல்லாம் வராது. ஏன்னா ஜென்ம ராகுன்றதுனா என்ன, இப்போ பொதுவாக இந்த ராகு கேதுன்னா சர்ப்ப கிரகம். சர்ப்ப கிரகன்றது வந்து ஒரு இடத்துல போய் உட்காரும்போது காலச்சுத்தன பாம்பு மாதிரி நம்மளை சுற்றிக்கிட்டே தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% இந்த ஜென்ம ராகு என்ன பண்ணுவார்னா, நம்மளை வந்து ஒரு ஃபோன் பண்ணி இப்போ நீங்கள் காசு கேட்டிங்கன்னா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் நேரில் போனேன்னு வச்சுக்கோங்களேன், அது இல்லைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா அந்த மாதிரி நேரம்தான் இந்த ஜென்ம ராகு. ஏன்னா சனி பகவான் போய் குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார் இல்லையா, அதே மாதிரி தனஸ்தானத்தில் உட்காரும்போது கொஞ்சம் பண வரவுகள் கொஞ்சம் கட்டாகும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே விரலுக்கு தகுந்த வேக்கமாக வச்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு 5ல் உட்காந்துருக்கிறார். 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன் கொடுப்பார். 2ஆம் இடத்துல உட்காந்தாருன்னா படிப்பு கொடுத்துருவார். 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா தைரியத்தை கொடுத்துருவார். 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா அம்மாவுக்கு உடல் உபாதைகளை சரி பண்ணி ஹெல்த்து நல்லபடியாக வச்சுக்குவார். 5ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தா புத்திரஸ்தானம், புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். இப்போ 5ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வத்தை கொடுக்குற இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக பரவாயில்லை, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம் தொழிலஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு வழக்கு நோய் நொடி கஷ்டம் இந்த மாதிரி இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து 24ஆம் தேதி அன்னைக்கு, இந்த வைகாசி 24ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாரு. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். அந்த கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா உண்மையாலுமே உங்களுக்கு தைரியத்தையும் கொடுத்துருவார், தொழில் மாற்றத்தையும் கொடுத்துருவார். நீங்கள் ஏதாவது செய்யலாம்னு நினச்சா கூட அப்போ தான் உங்களால் செய்ய முடியும். கிட்டத்தட்ட இந்த 2.5-3 மாத காலமாகவே, குறிப்பாக இந்த 2.5 மாத காலமாகவே தொட்டதை தொலங்கலை, வச்சதை விளங்கலை, எதிர்பார்த்ததை நடக்கலை, கூடி வர காரியம் தள்ளி போச்சு, மொத்தத்தில் வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமோ அப்படின்ற காலத்துக்கு வந்துட்டீங்க. இந்த உடைய செவ்வாயாகப்பட்டவர் இந்த வைகாசி மாதம் 24ஆம் தேதி பயிற்சியாகிறாரு. சிம்மராசிக்கு போனார்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4வது பாவகத்துக்கும் 9வது பாவகத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் இந்த 2ஆம் இடத்துல இருந்து படிப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இப்போ வந்து படிப்பில் நீங்கள் ஸ்கூல் மூலிமா நீங்கள் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்க, நல்லா படித்தவங்களுக்கெல்லாம் நல்ல மார்க்கு, நல்ல ஒரு பர்சன்டேஜ், நல்ல ஒரு லைனில் வர்றதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த மார்க்கை விட கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு ஓரளவுக்கு படிப்பில் ஓரளவுக்கு நல்ல அங்கீகாரத்தோடு நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. நல்ல ஸ்கூலு நல்ல காலேஜில் போய் மாறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இப்போ கொடுத்துருக்கிறாரு. மொத்தத்தில் ஸ்கூலுடைய தரம் உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுங்க. இப்படி இருக்கும்போது சுக்கிர பகவான் அடுத்தது இந்த மாதம் 17ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா சுக்கிர பகவான் அதாவது 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு, தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ சுக்கிரன்னா யார்? மனைவி. அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி மனைவிக்கு உங்களுக்கு சில சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும், அதாவது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், அதாவதுன்றது ஏதாவது ஒன்று செஞ்சு நல்ல பேர் இல்லாமல் இருந்தாலும் இது எல்லாம் ஓரளவுக்கு மாறும். அப்போ உங்களுக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் பிறக்கும், உங்களுக்குள்ளார ஒரு அமைதி கிடைக்கும். அதே மாதிரி அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு நல்ல வேலையில் ஒரு அதாவது உழைப்பில் இருந்தாலோ அவங்க நல்ல ஒரு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 17 தேதிக்கு மேலே சுக்கிரன் மாறுற வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மனைவிக்கு ஓரளவுக்கு தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது என்னன்றது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஒன்று. அதே மாதிரின்றது புதன் பகவான் இன்றைக்கி 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, தைரியஸ்தானத்தில். நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த நல்ல விஷயம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக அங்கே எடுத்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் வைகாசி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, 9ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியிலிருந்து உங்களுக்கு மேச ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதனால் உங்களுக்கு 9ஆம் தேதி வரைக்கும் நல்ல தெம்பு, தைரியம், நல்ல பேச்சு திறமை, நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நல்ல சாதிப்பும் வாழ்ந்து காட்டுவோம், நாங்கள் நல்லா இருப்போன்ற மன தைரியமும் அந்த உடைய டேலண்ட் திறமையும் 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாது. ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக 9ஆம் தேதிக்கு அன்னைக்கு அந்த புதன் பகவான் போய் ரிஷபராசிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போனார்னா அதிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். அப்போ அங்கே இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ஸ்கூலோ, அதாவது உங்களுக்கு வந்து நல்ல, ஏன்னா படிப்புக்கு அதிபதி புதன் தானே, அப்போ உங்களுக்கு ஸ்கூல், நல்ல ஸ்கூல், நல்ல தரமான ஒரு படிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா இந்த சூரியன் தான். அவர் 4ஆம் இடத்துல இப்போ பகையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண யோகம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பொது பலனில் கொஞ்சம் தடையாக இருக்குது. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்திலேயோ திசாபுத்தி நல்லா இருந்து கிரகங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கலாம். ஆனால் பொது பலனில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துல போய் பகையாக உக்காந்ததுனால திருமணங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு தடையாக தான் இருக்கும். சரிங்களா? அதை நம்ம முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் அப்படியே சொல்லிட முடியாது. அவங்க அவங்களோட திசா புத்தி நல்லா இருந்து கிரகங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வலு சேர்க்கலாம், நமக்கு நல்லது நடக்கலாம். ஆனால் பொது பலனில் பார்த்தா இந்த வைகாசி மாதம் முழுவதுமே திருமண தடைகள் நிறைய பேருக்கு. இதில் ஏதோ ஒருத்தருக்கு 10% பேருக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 90% பேருக்கு கண்டிப்பாக தட்டிட்டு தான் போகும், தள்ளி தள்ளி தான் போகும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த குரு வந்து பெயர்ச்சி அடைஞ்சு இப்போ 9ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் 100% இதுக்கு மேலே குருவுடைய பார்வை தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஏன்னா குரு பார்வை 5, 7, 9. இப்போ மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் 5ஆம் இடமா துலா ராசி, 7ஆம் இடமா தனுசு ராசி, 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சரிங்களா? கும்பராசி தான் பார்க்குறாரு. அதனால் ஒன்றே ஒன்று, குருவுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் வந்த கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதே மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதோ முருகனுடைய படம் வச்சு வழிபடுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் இப்போ வந்து உங்களுக்கு பாத சனி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். உங்களுக்கு சனியுடைய பவர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால திருநள்ளாறு போகணும். குருவுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கிறதுனால எனக்கு நீங்கள் நல்ல வழி நீங்கள் தான் காட்டணும்னு சொல்லி திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டம் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். சரிங்களா? எப்படியோ கும்பராசிக்காரங்களுக்கு சனி மட்டும்தான் நல்லா இல்லையே தவிர குரு பயிற்சி நல்லா இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் நான் சொல்கிற மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவது கடவுளை கும்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக உங்கள் காதுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன். அதே மாதிரின்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி போனால் நம்ம லைஃப் நல்லா இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.